வணக்கம், என் பேர் ரத்ன சபாபதி. நான் வந்து January 2025 batch ALP student. நான் ஜோசியம் கற்றுக்க இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு இதை பற்றின அவேர்னஸ் எதுவும் கிடையாது. என் ஃபேமிலியோட நான், எங்கள் அம்மா அப்பா, தம்பி, ஒய்ஃபு இவங்களோட நட்சத்திரம் அர்ச்சனை கொடுக்கறதுனால எனக்கு தெரியும். ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. மீனம்னா அது ராசியா நட்சத்திரமானு எனக்கு தெரியாத லெவல் தான் நான் இருந்தேன். ஸோ நான் இந்த அஸ்ட்ராலஜி பற்றி கொஞ்சம் தேடுதல் இருக்கும்போது சாந்தி தேவி மேடம்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, இப்படி நீங்கள் ஏன் நீங்களே கற்றுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு முடியுமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும்னாங்க. 2 வாரம் கோர்ஸு, 15 நாள் கிளாஸு அப்படின்னாங்க. ஸோ நான் ஒரு பாதி நம்பிக்கையில் ஜாயின் பண்ணேன். நான் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு, இது ரொம்பவே ஸ்ட்ரக்சர்டாக ஒரு பாமரனுக்கும் புரிகிற மாதிரி இந்த கோர்ஸை வந்து pothuvudaimoorrthy sir வந்து நான் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. மெயினாக வந்து டீச்சர்ஸ் வந்து ரொம்பவே பொறுமையாக ஸ்டார்டிங்லேருந்து பஞ்சாங்கம்னா என்ன, நட்சத்திரம்னா நட்சத்திர ஆதிபத்தியங்கள், ராசி இப்படி எல்லாம் போட்டு பேசிக்காக கட்டம் போடுறதுலேருந்து அதில் வந்து டிஃப்ரெண்ட் பாதங்களுக்கு என்ன மாதிரி வேலை, 1ஆம் அதிபதினா என்ன, 2ஆம் அதிபதினா இப்படின்னு போயிட்டு ரொம்பவே ஸ்ட்ரக்சர்டாக கொண்டு போனாங்க. அதில் 5 மெயின் ரூல் இருக்குது. அந்த 5 மெயின் ரூலையும் மறுபடியும் மறுபடியும் நம்ம மண்டையில் ஏற்றுறதுக்கு திருப்பி திருப்பி நிறையா ஜாதகங்கள், பல நூறு ஜாதகங்கள் நம்ம கிளாஸில் review பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமாக ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட ஜாதகம், ஸ்டூடெண்ட்ஸ் ஜாதகம், அவங்க ஃபேமிலி ஜாதகம் இப்படின்னு பார்க்கும்போது நம்ம கற்றுக்கிட்டதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது நல்ல ஒரு புரிதல் இருக்குது. இந்த கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணுறது கூட தனியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கோச் அசைன் பண்ணுறதுனால நமக்கு எப்போ தேவைனாலும் கோச்சை வந்து நம்ம ரீச் அவுட் பண்ண முடியுது. அவங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. என் கோச் வந்து கிருஷ்ணமூர்த்தி சார், அவர் நான் எப்போ கூப்பிட்டாலும் பேசிடுவார். இல்லைன்னா அவர் பிஸியாக இருந்தால் அவர் திருப்பி கூப்பிடுவார். ஸோ அதான் எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள புரிதல். ஸோ ரெண்டு பேருக்கும் எப்போ டைம் மேட்ச் ஆகுதோ நாங்கள் அப்போ டிஸ்கஸ் பண்ணிப்போம். ஸோ இதில் வந்து கிளாஸில் இருந்ததுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஜாதகம் பார்க்குறோம், இதில் இப்போ ஏன் இப்படி இருக்குது, ஏன் அப்படி இருக்குன்னு டவுட் வரும்போது ரொம்பவே நிறையா டிஸ்கஷன் போகுது. ஸோ அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இன்னும் எக்ஸ்ட்ரா புரிதலுக்கு. ஸோ இதில் மெயினாக வந்து coaches Shanthi Devi madam, Santhakumar sir, Sathyanarayanan sir, Muthu Vijayakumar sir, Amudha madam எல்லாருமே வந்து ரொம்பவே பொறுமையாக வரவங்களுக்கு ஒன்றும் தெரியலனாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு ரொம்பவே நல்லா பொறுமையாக ஆன்சர் பண்ணுறாரு. எஸ்பெஷலி சாந்தகுமார் சாரோட பொறுமை எனக்கு பயங்கரமாக என்னை இன்ஸ்பயர் பண்ணிருச்சு. அவர் எல்லாருமே ரொம்பவே நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிய ரொம்பவே மெனக்கெட்டு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் மேலே இந்த கோர்ஸை டிசைன் பண்ண pothuvudaimoorrthy சாருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஜோசியம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு அந்த ஒரு பெரிய ஒரு கனவோட இதை ஆரம்பித்து நல்லா கொண்டு போயிட்டுருக்கிறது பெருமையாக இருக்குது. ஸோ இதில் ஜாதகங்கள் பார்க்கும்போது நமக்கே ஓரளவு கணிக்க முடியுங்கிற நம்பிக்கை வருது. ஸோ இதில் வந்து சில விஷயங்கள் மனப்பாடம் பண்ணணும், அது கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணணும். மித்தது வந்து ரூல் பேஸ்டு, நமக்கு வந்து கான்செப்ட் புரிஞ்சால் போதும். ஸோ அதில் வந்து ஸ்டார்டிங் எது எது மனப்பாடம் பண்ணணும், ஏன் மனப்பாடம் பண்ணணும்னு சொல்லும் போது நமக்கு அந்த டைம் இருக்குது. அந்த டைமுக்குள்ளே மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மனப்பாடம் பண்ணால் கஷ்டமாக இருக்கிற போது நம்ம கோச் கூட பேசும்போது ரொம்பவே என்கரேஜ் பண்ணி பண்ணுறாங்க. என் கோச் கிருஷ்ணமூர்த்தி சாரும் ரொம்பவே என்கரேஜ் பண்ணி பண்ண வைப்பார். ஸோ இப்படி போகும்போது 15 நாள் கோர்ஸு எங்களுக்கு 30 நாளைக்கு மேலே எடுத்துகிட்ருக்காங்க. ஒரே எண்ணம், எல்லோரும் முடிஞ்ச வரை கற்றுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். இதில் கற்றுக்கிட்ட 5 மெயின் ரூல் இருக்குது. அதை மறுபடியும் மறுபடியும் பல நூறு ஜாதகங்கள் பார்க்கும்போது நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்தா எப்படி அப்ரோச் பண்ணணும்னு கிளியராக சொல்லியிருக்காங்க. அது போக எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா ஒரு 10 வருஷத்துக்கு இந்த ஜாதகருக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மைக்ரோஸ்கோப்பில் கொஞ்சம் இன்னும் உள்ளே போய் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி 1 இயருக்கு எப்படி நட்சத்திர அதிபதிகள் அவரை வழிநடத்துகிறாரு அப்படின்னு நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கும் உள்ள தசாபுத்திகள்னு போகும்போது இன்னும் 45 நாள் அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து எப்படி பிஹேவ் ஆயிருக்குன்னு பார்க்கும்போது நான் பார்த்த மட்டும் சரி, எங்கள் கிளாஸில் இருந்த மக்களுக்கும் சரி, அவங்களோட பார்த்த ஜாதகத்துலலாம் வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா என்ன இருக்குன்னா எல்லாருக்கும் கரெக்டாக நடந்திருக்கு நிறையா இது. ஸோ இதை வச்சு அட்லீஸ்ட் நம்ம அடுத்த ஆளுக்கு பலன் கூறணும் இல்லை அதெல்லாம் வேறு. இந்த இன்னும் நம்பிக்கை வர ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும்னா நம்பிக்கை. நம்பிக்கைக்கு இவ்வளோ ஜாதகம் பார்க்குறோம், இப்படிலாம் இருக்குது, நம்மளோட பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் மேட்ச் ஆகுதான்னு பார்க்குறோம். இவங்களும் அதான் சொல்கிறாங்க, பாஸ்ட் எல்லாம் பாருங்கள் கரெக்டாக நடந்துச்சுன்னா நம்பிக்கை வரும், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி ப்ரெடிக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு இருக்கும். பிரச்சனை வருதுன்னா நம்ம அதை விட்டு பயந்து ஓடக்கூடாது, நம்ம அதை வந்து ஃபேஸ் பண்ணணும், போல்டாக ஃபேஸ் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம அந்த டைமில் எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ரெட் லைட் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நில் கவனி செல் மாதிரி கவனிக்கணும். அதை கவனிச்சுட்டு என்ன மாதிரி பிளான் பண்ணணும், இல்லை ஒரு வேளை ஏதோ படித்த இந்த டைமில் வந்து ஒரு முயற்சி பண்ணால் கஷ்டம் அப்படின்னாச்சுன்னா அந்த டைமில் நம்ம புண்ணியத்தை சேர்த்து வைக்கலாம், இல்லாட்டி ஏதோ படிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து சேனலைஸ் பண்ணிக்கலாம் நம்ம எனர்ஜியை. ஒரு விஷயம் பண்ணால் நடக்காது அப்படின்னா நம்ம அந்த டைமில் வேறு ஏதோ எது நடக்கும், இல்லை நல்ல டைம் எப்பவும் வராதுன்னு கிடையாது. அது எப்போ வரும்னு நமக்கு ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அந்த டைமுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிருப்போம். அந்த டைமுக்கு நம்ம என்னென்ன ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்பவே புரிதலாக சொல்லி தந்திருக்கிறாங்க. ஸோ இதை இப்போது இன்னொன்று என்னென்னா, எல்லாருக்கும் பெரிய பெரிய ஆளுகளுக்கு பார்த்தாச்சுன்னா நிறைய காலம் வந்து பிரச்சனைக்கான காலமாக தான் இருந்திருக்குன்னு புரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது அது எப்படி அவங்க போல்டாக ஃபேஸ் பண்ணாங்க, எப்படி நிதானமாக ஹேண்டில் பண்ணாங்க, இது எல்லாத்தையும் நம்மளும் கடைப்பிடிச்சோன்னா கண்டிப்பாக நம்மளும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக வரலாம். அதுக்கான பேஸை வந்து இவங்க அமைச்சு தந்துடுறாங்க. பொதுவுடை.